Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடைய குடும்பத்தில் சுப காரியங்கள் தடைப்பட்டு நிற்கிறது. ஒரு விதத்தில் கூட முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது. எதை எடுத்தாலும் தேவையில்லாத செலவுகள் வருகிறது. எந்த செயலுக்குள் சென்றாலும் பிரச்சனைகள் மிச்சமாகிறது. பிரச்சனைகளை பார்ப்பதுவே அலுத்து போகிறது. நாம் தேவையில்லாத இவர்கள் வந்து தேவையில்லாத நேரத்தில் வாக்குவாதம் பண்ணுகிறார்கள். இப்படி பல குழப்பங்களுக்கு ஆளாகி தவித்து கொண்டிருக்கிறாய். அப்பொழுது இந்த வாராகியிடம் நீ வந்துவிட்டாய். பிறகு எதற்குமே நீ சோகமடைய வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையை நான் நிச்சயமாக முன்னேற்றமான பாதைக்கு அழைத்துச் செல்வேன். உன்னுடைய காலமானது நிச்சயமாக அழகாக இருப்பது போல் அமைத்து தருவேன். நீ நினைக்கலாம் முற்களான பாதையில் விட்டுவிட்டு சென்று விடுவார்களோ என்று. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு பாதையே இல்லாவிட்டால் கூட உனக்காக ஒரு பாதையை உருவாக்கி உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு நான் துணை இருப்பேன். அதை மட்டும் நீ நம்பு. இந்த வாராகியை நம்பிட்டா விட்டால் உனக்கு எந்த சூழ்நிலையிலும் எந்த கஷ்டங்களும் வராமல் பாதுகாப்பது எனக்கு மிகவும் உன்னை பிடிக்கும் என்ற அர்த்தத்தோடு சொல்கிறேன். நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் என்ற ஆசையோடு சொல்கிறேன். ஏதோ கஷ்ட காலங்கள் வந்தது என்பதற்காக இறைவனையே வார்த்தைகளால் திட்டுவதும் இந்த வாராகி மேல் நம்பிக்கை இல்லாமல் இருப்பதும் உனக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் சொல்கிறேன். உன்னை காப்பாற்றும் இடத்தில் இறைவன் இருந்து கொண்டிருக்கிறான். அதை நீ புரிந்து கொள். ஏதோ வென்று அலட்சியமாக இருந்து உன் வாழ்க்கையை சிதைத்து விடுவார்கள் என்று மட்டும் நினைக்காதே. உனக்கு நல்ல நேரம் என்று தெரிந்தவுடன் தான் நானே வந்திருக்கிறேன். உனக்கு நல்லது நடக்கும், நிச்சயமாக நம்பு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ எடுக்கும் இந்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாக அமையும். எந்த நிலையிலும் நீ உன்னை நிதானத்திலிருந்து இழக்காதே. அந்த நிதானமானது உன்னை மேன்மேலும் யோசிக்க வைக்கும். எப்படிப்பட்ட யோசனைகளை கொடுத்தால் எந்த இடத்தில் இறைவன் இருக்கிறான் என்று தெரிந்துவிடும். தேவையில்லாமல் எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கான நல்ல நேரத்தை இந்த வாராகி தருவேன், நிச்சயம் தருவேன். ஏன் இப்பொழுதே படிப்படியாக தர ஆரம்பித்து விட்டேன். இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்கு துன்பங்கள் இருக்காது. நீ நன்றாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு வாழக்கூடியவள். உனக்கு நல்லது நடக்க இந்த வாராகி ஆசீர்வதிப்பேன். உனக்கான நேரத்தை நீ அமைத்துக்கொள். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். மற்றவர்கள் வந்து அமைத்து தருவார்கள், மற்றவர்கள் வந்து காப்பாற்றுவார்கள், மற்றவர்கள் மற்றவர்கள் என்று பார்த்து கொண்டே இருந்தால் உன்னால் எதுவுமே நடக்காதது போல் ஆகிவிடும். நிச்சயமாக நம்பு. உனக்கென்று வந்த வாழ்க்கையை சந்தோஷமாக பெற்று அனுபவிக்க கற்றுக்கொள். உனக்கு எந்த நேரத்தில் எதை தர வேண்டும் என்று நீ வணங்கும் தாயான இந்த வாராகி அள்ளி தர காத்து கொண்டிருக்கிறேன். நீ வணங்கும் பொழுதுதான் உனக்கு அனைத்தையும் செய்ய வேண்டும். நீ வணங்காவிட்டால் எதுவும் செய்யக்கூடாது என்று இந்த வாராகி கணக்கு போட்டு எதுவுமே செய்வது கிடையாது. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அனைத்திற்கும் தாயான இந்த வாராகி சொல்லும் வாக்கினை எடுத்துக்கொள். உன்னுடைய தரித்திரியங்கள் ஒளியும் வரை நீ போராடு. நிச்சயமாக தூபம் போட்டு உன் வீட்டில் மங்கள ஒளியை எழுப்பு. மிகவும் சந்தோஷமாக இருந்து கொண்டு இந்த வாராகியை எந்த சூழ்நிலையிலும் மறக்காதே. உனக்கு நல்லது நடந்தவுடன் அதிலிருந்து நீ விலக வேண்டிய அவசியமில்லை. இருந்தாலும் உனக்கு நல்ல நேரத்தை தருவதற்கு நான் யோசிக்கிறேன் என்று மட்டும் எந்த சூழ்நிலையிலும் நினைத்து விடாதே. உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் சொன்னால் நிச்சயமாக நடக்கும். இந்த காலம் அதுவாகவே அமைந்து எந்த சூழ்நிலையில் அது மாறும் என்று எனக்கு தெரியவில்லை. பிடித்த விஷயங்கள் நடந்தால் சந்தோஷப்படுவதற்கும் பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் தேவையில்லாமல் கவலைப்படுவதற்கும் உனக்கு தோன்றுகிறது. ஆனால் அதிகமாக உனக்கு பிடிக்காத விஷயங்கள் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அது அனைத்தும் மாறும். கவலைப்படாதே, நிச்சயமாக மாறும். உன்னுடைய வாழ்க்கையின் தராதரங்களே மாறும். தரங்கள் உயர்ந்து உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நான் வாராகி சொல்கிறேன் என்றால் சாதாரணமாக சொல்லிவிட்டு சென்றுவிட மாட்டேன். இந்த பதிவை நீ கேட்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால்தான் அது உன் காதிற்கே வரும். அப்பொழுது நீ இதை எடுத்துக்கொள்ள வேண்டிய நேரம் இது. அதனால் உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். உன்னுடைய கவலைகளை நீ தூர எறியும் நேரம் வந்துவிட்டது. கவலைப்படாதே. உன்னை அவமானங்களுக்கு உட்படுத்திய அனைவர்களும் ஆச்சரியத்தோடு பார்க்கும் நேரம் இது. சிறிது கூட தேவையில்லாத கலக்கத்திற்கு இடம் கொடுக்காதே. நீ தைரியமாக இரு. தைரியமாக இருந்து உன் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு என்னென்ன வழிகளோ அனைத்தையும் செய்து உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றிக்கொள். இந்த வாராகி உன்னை பாதுகாப்பாக வைத்திருக்கிறேன். எந்த நிலையிலும் யாரும் உனக்கு தீங்கு செய்து விடாமல், உன்னை பற்றி உனக்கு எந்த துன்பங்களும் வந்துவிடாமல் நான் தொடர்ந்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். அதனால் உனக்கான வளையம் என்னிடம் இருக்கிறது என்பதனை நினைவில் வைத்துக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக்கொள். உனக்கு நல்லது நடக்கும். நீ செய்யப்போகும் எந்த செயலுக்கும் யாரும் உதவி தேவையில்லை, நீயே போதும். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய தேவைகளை நீ பூர்த்தி செய்து கொள்வதற்கு என்ன வழியோ அதை அமைத்துக்கொள். அமைத்து கொண்டு உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு வழிவகுத்துக்கொள். நீ எந்த காலத்திலும் துன்பப்படாமல் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் கண்களில் உன்னுடைய கண்ணீர் வருவது தேவையில்லாத நேரங்களில் வருவது இந்த வாராகி விரும்புவது கிடையாது. அதனால் நீ அழுவது எந்த சூழ்நிலையில் அழுகிறாய், உனக்கு எது தேவை, எதற்காக இந்த அழுகை என்பதனை நீ புரிந்து செயல்பட வேண்டும். இந்த வாராகி உன்னை கைப்பற்றி காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். அதனால் கவலைப்படாமல் இரு. உனக்கான நல்ல நேரம்தான் அனைத்திற்கும் வரும் காலங்களுக்கும் உனக்கு நல்லதை நடத்தி வைக்கும். அனைவருமே என்ன செய்கிறார்கள்? ஒரு நேரம் வரும், இதுவும் கடந்து போகும், இன்னொரு காலங்கள் நமக்காக வரும் என்று எப்படி எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோலதான் நிச்சயம் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அமைதியாக இரு. தேவையில்லாத விஷயங்களை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. இப்படி நடந்து விடுமோ, இது இப்படியாகிவிடுமோ, நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு செயல்களும் தவறாக முடிந்து விடுமோ, நாம் வெற்றி அடைய வேண்டும் என்று எதை நினைத்து ஆரம்பிக்கிறோமோ அது வெற்றியாக இருக்காமல் இருக்குமோ, இப்படி எதிர்மறையாக யோசித்து யோசித்து உனது நிம்மதிகளை நீயே கெடுத்து கொள்கிறாய். முதலில் அதை நிறுத்திக்கொள். நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு எதிர்மறையான வார்த்தைகள் தேவையில்லை. நேர்மறையாக பேசி உனக்கு சிறப்பாக வாழ்க்கை அமைவதற்கு என்னென்ன நீ செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய். அனைத்தையும் நடத்தி வைப்பதற்கு நான் இருக்கிறேன். செயல்படுத்துவது நீயாக இருந்தாலும் அத்தனைகளையும் வெற்றியடைய செய்ய போவது இந்த வாராகிதான். என்னுடைய குழந்தை கண்கலங்கி சோகமாக அமர்ந்திருப்பதை பார்ப்பதற்காக இந்த வாராகி இங்கு வரவில்லை. உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து உன்னை முன்னேற்றமான பாதையில் அழைத்து கொண்டு செல்வதற்காக தான் இந்த வாராகி வந்திருக்கிறேன். என் கையை பிடித்த யாரும் கீழே உதறிவிடவும் மாட்டேன். உன்னை மேலோங்கி வைத்து உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கான அனைத்து வழிமுறைகளையும் உன் மூலமாகவே செய்து நீ முன்னேறுவதற்கு நீயே துணையாக இருப்பது போல் நான் செய்து தருகிறேன். யாரை நம்பியும் நீ வாழவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாருடைய உதவியும் உனக்கு தேவையில்லை. அவர்கள் வாழும் வாழ்க்கையை இருக்கட்டும். நீ உன்னுடைய வாழ்க்கையை பார்த்துக்கொள். உனக்கு உன்னுடைய வாழ்க்கையை பார்ப்பதற்காக இந்த வாராகி இருக்கிறேன். எத்தனையோ பேருக்கு எந்த உதவியும் இல்லாமல் தெய்வ துணையும் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கு அனைத்தும் இருக்கிறது. இந்த சோகங்களை தூர எறிந்துவிட்டு நீ அழுகையையும் நிறுத்திவிட்டு உன்னுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் தேவையில்லாமல் உன் வாழ்க்கையில் கொண்டு வராதே. உன்னுடைய நிம்மதியை நீயே அமைத்துக்கொள். உனக்கு நல்லது நடக்கும் என்று நம்பு. அந்த நம்பிக்கை உன்னை அழகான வாழ்க்கைக்கு அழைத்து செல்லும். இப்பொழுது நாம் செய்யப்போகும் இந்த காரியம் மிகவும் விரைவிலேயே முடியும். சந்தோஷமாக இருக்கும். சொல்லப்போனால் நாம் நினைத்தது போலவே நடக்கும், எதிர்பார்த்தது போலவே நடக்கும். இப்படியெல்லாம் நீ நினைத்து கொண்டு இந்த செயலை தொடங்கி இந்த வாராகியோடு துணை இருந்து உனக்கு நல்லது செய்வாள் என்ற நம்பிக்கையோடு இந்த செயலை தொடங்கு. உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது.
நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு. ஜெய் வாராகி.